அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறந்த ஒரு ஜனாசாவை நாம் புகழ்ந்து பேசினால் என்ன நடக்கும் என்பதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்ட நபித்தோழர்கள் இறந்தவரை பற்றி நல்ல விதமாக புகழ்ந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியமாகிவிட்டது என்று கூறினார்கள். பின்பு மற்றொரு ஜனாசாவின் அருகில் நபித்தோழர்கள் சென்றார்கள். அதனை இழிவாக பேசினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியமாகிவிட்டது என்று கூறினார்கள். என்ன அவசியமாகிவிட்டது என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அந்த ஜனாசாவை குறித்து புகழ்ந்து நல்லதை பேசினீர்கள், அவருக்கு சுவர்க்கம் அவசியமாகிவிட்டது. இந்த ஜனாசாவை பற்றி இகழ்ந்து பேசினீர்கள், அவருக்கு நரகம் அவசியமாகிவிட்டது. நீங்கள் பூமியில் அல்லாஹ்விற்குரிய சாட்சிகளாக உள்ளீர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 1367வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 949வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபுல் அஸ்வத் கூறுகின்றார்கள், நான் மதீனா சென்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் உட்கார்ந்திருந்தேன். அவர்கள் முன் ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. அந்த ஜனாசா பற்றி நல்ல வார்த்தைகள் பேசப்பட்டது. அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவசியமாகிவிட்டது என்று கூறினார்கள். பின்பு மற்றொரு ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது. அவர் பற்றி நல்ல விதமாக பேசப்பட்டது. அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவசியமாகிவிட்டது என்று கூறினார்கள். பின்பு மூன்றாவது ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது. அந்த நபர் பற்றி இழிந்து பேசப்பட்டது. அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவசியமாகிவிட்டது என்று கூறினார்கள். முஃமின்களின் தலைவர் அவர்களே, என்ன அவசியமாகிவிட்டது என்று கேட்டேன். அப்போது அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போலவே நானும் கூறினேன். நல்ல விதமாக 4 பேர் சாட்சி கூறும் எந்த முஸ்லீமையும் அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழையச் செய்வான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். 3 பேர் கூறினால் என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு அவர்கள் 3 பேர் கூறினாலும் தான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். 2 பேர் கூறினால் என்று கேட்டோம். 2 பேர் கூறினாலும் தான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். பின்பு ஒருவர் கூறினாலுமா என்று நாங்கள் கேட்கவில்லை. இந்த ஹதீஸ் புகாரியில் 1368வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே ஜனாசாக்களை பார்க்கச் சென்றாலோ அல்லது ஜனாசாக்கள் பற்றி கேள்விப்பட்டாலோ அந்த ஜனாசாக்களை பற்றி நல்லதே பேசுவோம். பாவகரமான கெட்ட விடயங்களை பேசுவதை விட்டும் தவிர்த்து கொள்ளுவோம். அல்லாஹ் எங்களை அப்படியான செயல்களில் ஈடுபடுவதை விட்டும் பாதுகாத்து விடட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.